முதல்வர் ஸ்டாலினின் டிராமா மாடல் அரசு இதுதான் தமிழ் வளர்க்கும் லட்சணமா என்று வீடியோ ஆதாரத்துடன் கேள்வி எழுப்பிய annamalai சுட சுட அறிக்கையும் வெளியிட்டு சோசியல் மீடியாவை அதிர செய்து உள்ளார். அந்த அறிக்கையில் திருவள்ளூரில் திமுக அமைச்சர்கள் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம், திரு பொன்முடி, திரு நாசர் மற்றும் திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் கலந்து கொண்ட அரசு நிகழ்ச்சியில் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படாமல் தொடங்கப்பட்டுள்ளது சட்ட விரோதமானது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது என குறிப்பிட்டுள்ளார். மேலும் இரண்டு மொழி கொள்கை என்ற பெயரில் தமிழகத்தில் தமிழ் மொழியே இல்லாத தனியார் பள்ளிகள் கட்டமைப்பை உருவாக்கி தமிழ் மொழி கல்வியை கட்டாயமயமாக்கும் புதிய கல்வி திட்டத்தை தங்கள் சுய லாபத்திற்காக எதிர்த்து இன்னொரு நாடகம் நடத்தி கொண்டிருக்கும் திமுக தமிழ் மொழியை வியாபாரமாகவும் அரசியல் செய்யவும் மட்டுமே தொடர்ந்து பயன்படுத்தி வருகிறது. தனது அமைச்சர்கள் பங்கேற்ற விழாவில் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படாமல் அவமதிக்கப்பட்டதற்கு புதியதாக என்ன நாடகம் அரங்கேற்றப் போகிறார் முதலமைச்சர்? டிராமா மாடல் என்ற ஹேஷ்டாக் பதிவிட்டு அதை வைரலாக்கி கொண்டிருக்கிறார் தமிழக பாஜக தலைவர் அண்ணா. மேலும் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்திற்கு அறுபத்தி ஆறு உயிர்களை பலி கொண்ட கள்ளச்சாராய வியாபாரிகள் ஜாமீனில் வெளிவந்து மீண்டும் கள்ளச்சாராயம் காய்ச்சி தங்கராசு என்பவரை பலியிட்டிருக்கிறார்கள். ஜாமீனில் வெளிவந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் என்ன செய்கிறார்கள் என்பதை கூட கண்காணிக்காமல் மாவட்ட காவல்துறை செயல்படுகிறது என்பது ஒட்டுமொத்த தமிழக காவல்துறைக்கே கரும்புள்ளி. தனது துறையின் அடிப்படை பணிகளை கூட கவனிக்காத வண்ணம் அந்த துருப்பிடித்த இரும்பு கரத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் என்று கேள்வி எழுப்பிய annamalai, மீண்டும் அதே பகுதியில் அதே கள்ளச்சாராய வியாபாரிகளால் ஒரு உயிர் போயிருக்கிறதே, இதற்கு யார் பொறுப்பு? அறுபத்தி ஆறு உயிர்களை கொன்று ஜாமீனில் வெளிவந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் மீண்டும் துணிச்சலாக கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறார்கள் என்றால் இது காவல்துறைக்கே தெரியாமல் நடக்கிறது என்பதை எப்படி நம்ப முடியும்? காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறதா அல்லது நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று தடுக்கப்படுகிறதா என்று கேள்வி மேல் கேள்வி எழுப்பி கள்ளச்சாராய விற்பனையில் கிடைக்கும் பணத்தில் யாருக்கெல்லாம் பங்கு செல்கிறது? ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் ஆகின்றன. இதுவரை இல்லாத காரணங்களின் பின்னால் முதலமைச்சர் ஸ்டாலின் வழக்கம் போல் ஒளிந்து கொள்ளாமல் தைரியமாக வந்து விளக்கமளிக்க வேண்டும் என்று காட்டமாக அறிக்கை வெளியிட்டுள்ளது தற்பொழுது தமிழகத்தில் வைரலாகி கொண்டிருக்கிறது.